ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரட்சணிய யாத்ரீகம் எத்தனை பருவங்களை கொண்டது? விடை ஐந்து. சங்ககால பசும்பூண் பாண்டியன் தன் கொடியில் எந்த சின்னத்தை கொண்டிருந்தான்? விடை யானை. தமிழ் பேரவை செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை வேங்கடசாமி. களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை மயிலை சீனி வேங்கடசாமி. பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை மா ராசமாணிக்கனார். சாப விமோசனம், அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் யார்? விடை புதுமை பித்தன். செரு என்பதன் பொருள் என்ன? விடை வயல். ஏழாவது அறிவு என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை வே இறையன்பு. திண்ணியர் என்பதன் பொருள் என்ன? விடை மன உறுதியுடையவர். ஆராய்ந்து சொல்கிறவர். விடை தூதுவர். ஜெகன்மோகினி என்னும் இதழை நடத்தியவர் யார்? விடை வை மு கோதை நாயகி. ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யார்? விடை மயிலைநாதர். எதிர்பாராத முத்தம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை பாரதிதாசன். என்னைப் போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் தான் சிவாஜி போல் நடிக்க முடியாது என்று கூறியவர் யார்? விடை மார்லன் பிராண்டோ. திராவிட வித்யா பூஷணம் என்னும் பட்டத்தை பெற்றவர் யார்? விடை உ வே சாமிநாதர். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.